ஹாய், ஹலோ, வணக்கம். அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நான் தான் உங்கள் ஜோதி. அனைவரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை, பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாத ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா தெரியாத ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுறதை விட தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணால் நல்லது தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நிறைய நல்ல உள்ளங்கள்லாம் வந்து என்ன ஜோதி ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஒரு சில பேர் வந்து நீ இன்னும் உயிரோடவா இருக்க அப்படின்லாம் கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்டு இருந்தாங்க. தவறாக கேட்டவங்களுக்கும் சரிதான், எனக்காக பிரார்த்தனை பண்ணி கேட்டவங்களுக்கும் சரிதான். ரொம்ப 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 நன்றி, thank you. ஏன்னா நமக்கு யார் எந்த கெடுதல் நினச்சாலும் நம்ம நல்லதாகவே நினச்சிட்டு போயிட்டே இருப்போம், நல்லதே நடக்கும். என்னைக்காவது ஒரு நாள் நல்லது நடக்காதா அப்படின்ற நம்பிக்கையோடு ஓடிக்கிட்டு இருக்கேன். சரி, என்ன ஜோதி ஏதோ முக்கியமான விஷயம் சொல்ல வந்துட்டு வல வல கொல கொலன்னு எதையாவது ஒன்று பேச வேண்டியது அப்படின்னு சொல்கிறீங்களா? சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரேன், அதில் என்ன விஷயம் இருக்குது, நம்ம எப்படி இருந்திருக்கணும், நம்ம வீட்டு ஃபேமிலியில் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், பெரிய வயசானவங்க எல்லாருமே பொதுவாக எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன விஷயம் தான் நம்ம ஹெல்த் வைஸ்க்காக தான். ஏன்னா அனுபவப்பட்ட குடிகாரங்க கிட்ட போய் கேட்டால் தான் குடியை பற்றி தெரியும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டவங்க கிட்ட போய் கேட்டால் தான் கஷ்டம் பற்றி தெரியும். அது மாதிரி நான் ஒரு அனுபவப்பட்டு வெளியில் வந்திருக்கேன், நல்லா இருக்கேன். அதனால் அந்த விஷயத்த ஷேர் பண்ணுறேன். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபாலோ பண்ணிக்கோங்க மறக்காத, ஓகேங்களா? சரி, வீடியோக்குள்ளே போயிடலாமா? இது இல்லைங்க, ஏப்ரல் 1ஆம் தேதி எனக்கு ஒரு இந்த சைடில் வந்து முதுகு சைடும் வல்ல சைடும் செம்ம வலி, பயங்கரமான ஒரு பெயின் இருந்தது. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ணும்போது 24 mm கல் இருக்குது, கிட்னியில் இருக்குது. அது வந்து கிட்னி வந்து வீக்காக அடைஞ்சிடுச்சு, 6 மடங்கு நார்மல் சைஸை விட 6 மடங்கு பெரிய சைஸாகவே கிட்னி இருக்குது. இன்னும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுனி கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும் அப்படின்ற மாதிரி டாக்டர் திடீர்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் உடனே பண்ணணும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னாங்க. எல்லாரும் நம்ம அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, 2 கிட்னி இருக்குது, ஒரு கிட்னி போனால் இன்னொரு கிட்னி அப்படி தான் நம்ம நிறைய பேர் சொல்லுவோம். ஆனால் அப்போல்லாம் தெரியாத ஒரு விஷயம் இப்போ என்னென்னா, நானும் அப்படி தான் நினச்சேன், ஒரு கிட்னி ஏதாவது ஆனால் கூட இன்னொரு கிட்னி இருக்கே அப்படின்ற மாதிரி. ஆனால் கடைசியில் பார்த்தா தான் யோசிக்க தோணுது. டாக்டர்லாம் சொன்ன பார்த்தேன், ஒரு கிட்னி வந்து 2 கிட்னி இருக்குது தான் ஒரு இது. ஆனால் அந்த 2 கிட்னி எவ்வளோ வேலைகளை செய்யுது, நம்மளுடைய உடலில் உறுப்பு இருக்கிற உறுப்பில் அது ஒரு பாட்டு எவ்வளோ வேலைகளை செய்யுது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கிட்னியில் பெரிய சைஸ் கல், சென்டிமீட்டர் அளவுக்கு. ஏன்னா இப்போ 2023ல் 10 mm இருந்தது. கிராம சைட்லாம் எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் தானே, அந்த எப்படி சொல்கிறது, கல்னா ஏதோ ஒரு சொல்லுவாங்களே, வாழைத்தண்டு சாறு நார்மல் எல்லாம் குடிங்க சரியாயிடும். அப்புறம் நெருஞ்சி முள் தண்ணியில் போட்டு வச்சிருந்து எடுத்து குடித்தா சரியாயிடும். இந்த மாதிரிலாம் ரணக்களி அது சாப்பிட்டா சரியாயிடும்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இந்த விஷயத்தெலாம் நான் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் வலி நின்னதுமே அது கேர்லெஸ்ஸாக விட்டேன். அதன் பிறகு அடிக்கடி வலி வரும்போதெல்லாம் ஒரு டவலை எடுத்து சுருட்டி வச்சுக்கிட்டு படுக்கிறது, இப்படியே காலம் போயிடுச்சு. ஆனால் கடைசியில் பார்த்தா வச்சாம்பாரு ஆப்பு அப்படின்ற மாதிரி வச்சுது சரியான அப்பா. ஆப்ரேஷனை இமிடியேட்டாக பண்ணி ஆகணும்னு சவிதா ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். இந்த மாதிரி சொன்னாங்க. முதுகில் பின் பேக் சைடில் ஒரு ஹோல்ஸ் போட்டு அந்த கல்லை ரிமூவ் பண்ண, யூரின் வழியாக அந்த கல்லை ரிமூவ் பண்ண முடியாது, சின்ன கல்லாக இருந்தால் தான் அப்படி பண்ணுவாங்க, டியூப் போட்டு எடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி என்ன பண்ணுறது, விதி விளையாடுதுன்னு சொல்லிட்டு ஏப்ரல் 16ஆம் தேதி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஆப்ரேஷன் முடிஞ்சது நல்லபடியாக. இன்னைக்கு வீட்டில் இருக்கேன். என்னென்னா ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சுது. பட் எங்கே பாருங்கள், இது தெரியுதுங்களா என்னன்னு தெரியல, இப்படி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இது இருக்கு தெரியுதுங்களா, வளையமாக. இது வந்து என்னோடய வயிற்றுக்குள்ளே இருக்குது. கிட்னிலேருந்து யூரின் பை வரைக்கும் இந்த ஸ்டென்ட் வச்சுருக்காங்க. தெரியுதுங்களா? நீட்டாக இருக்குது பாருங்கள். கிட்னியில் வந்து இந்த ஸ்டென்ட் இப்படி வளைச்சிட்டு அப்படியே இப்படி வந்து அந்த யூரின் வழிக்கிட்ட வந்து வளைச்சிட்டு இருக்காங்க. இது என்னோட வயிற்றுக்குள்ளே இருக்குது. இது ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணி ஒரு 2-3 வாரத்துக்கு இந்த ஸ்டென்ட்டு வைப்பாங்க. ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தால் கூட, ஹார்ட்டில் கூட, இதயத்தில் பிரச்சனைனா கூட இந்த மாதிரி தான் வைப்பாங்க. இப்போ இதை வச்சதால நான் எந்த வேலையும் செய்ய முடியாது, பஸ்ஸில் ட்ராவல் பண்ண முடியாது, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நான் இப்போ வீட்டில் தான் இருக்கேன். இது ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, சாதாரணமான ஒரு விஷயந்தான் இது. நம்ம உடம்ப நம்மளே கெடுத்துக்கிறது. தண்ணி டைமுக்கு குடிக்காத ஒரு காரணம், உப்பு அதிகமாக சேர்த்துக்கிறது, அந்த சீஸு, பன்னீர், நான்வெஜ்ஜு இதெல்லாம் அதிகம் எடுத்துக்கிறதால, உப்பு சேர்றதால வந்து அது ஒரு கல்லாக உருவாகுது. நம்ம என்னதான் சாப்பிட்டாலும் கரெக்ட் டைமுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டாலே, வாட்டர் நிறைய குடித்தாலே, அந்த யூரின் ஃபோர்ஸாக போகும்போது அந்த சின்ன சின்ன கல் இருந்தாலும் சேராமல் வந்துருமா. ஆனால் நம்ம தான் வேலை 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 வேலைன்னு சொல்லிட்டு உடம்பை கெடுத்துக்கிட்டு வேலையை பார்த்தா என்னவும் ஹாஸ்பிட்டலில் தான் எல்லாத்தையும் வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இனிமேல் அந்த விஷயத்தை நான் பண்ண மாட்டேன். கரெக்ட் டைமுக்கு தண்ணி குடிப்பேன், கரெக்டாக சாப்பிட்ருவேன், கரெக்டாக யூரின் போவேன். எல்லா விஷயத்தையும் ஃபஸ்ட்டு உடம்ப கவனிச்சுக்குவேன், அப்புறம் தான் எல்லாமே அப்படின்றத நான் முடிவு பண்ணிட்டேன். இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேசுகிறேன். எந்திரிச்சு ஃபாஸ்ட்டாக நடக்க முடியாது, குனிய முடியாது, நிமிர முடியாது. ஏன்னா அந்த ஸ்டென்ட் வச்சுருக்காங்க, அது போயிட்டு உரசிச்சுன்னா பிளட்டாக வரும் யூரின் போகும்போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால என் வீடியோ போடணுன்றதுக்காக சரி அப்படின்னு தலையை மட்டும் வாரிட்டு இங்கே வந்து உட்காந்துட்டேன். மற்றபடி எதுவும் இல்லை. நீங்களும் உங்கள் உடம்ப தயவு செஞ்சு கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி நிறைய குடிங்க. யூரின் வந்துச்சுன்னா போயிடுங்க. இதெல்லாம் ஒரு அசிங்கம்லாம் கிடையாது, அசிங்கமாக நினைக்காதீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் அதே மாதிரி ஸ்கூல் போனால் கூட சரியாக ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி கொண்டு போக சொல்லுங்கள். கொல்லைக்கு வயலில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், நீங்கள் எந்த வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், முதல்ல உடம்பு கவனிச்சுக்கோங்க. அப்புறம் தாங்க காசு பணம். உடம்பு போச்சுன்னா படுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாய் பைபிளில் கூட வந்து பார்க்காது. நல்லா வக்கனையாக வாய் நிறைய சொந்த பந்தமாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை எந்த உறவாக கூட இருக்கட்டும், நமக்கு உடம்பு முடியாத படுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தவங்க கூட பார்த்துக்க கிட்ட வந்து 4 நாள் 5 நாள் வெயிட் பண்ணி நமக்காக சப்போர்ட் பண்ணி பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியும் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன் எத்தனை இவ்வளோ சொந்த உறவுகள் இருக்காங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, ஐயோ என்னாச்சு என்னாச்சுன்னு தான் கேட்க முடியும். நம்மளை வந்து பார்க்குவாங்களா? பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி அவன் பேசுகிறான் இவன் பேசுகிறான் அவங்க அதை பேசுகிறாங்க தப்பாக பேசுகிறாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போங்க. ஏன்னா பேசுகிறவங்களாம் கொண்டு வந்து நமக்கு கொடுக்க போகிறது கிடையாது. இதுதான் உண்மை. பேசுகிறவங்களாம் கொண்டு வந்து நமக்கு எதையும் கொடுக்க போகிறது இல்லை. அதனால நம்ம லைஃப் நம்ம எப்படி வாழணும், நம்ம குழந்தை குட்டிங்க எப்படி இருக்கணும், நம்ம ஹஸ்பண்ட் எப்படி இருக்கணும், நம்ம ஃபேமிலி எப்படி இருக்கணும், இதை மட்டுமே யோசிச்சு ரன் பண்ணி ஓடிட்டே இருங்க. நல்லா இருக்கும் லைஃப். அடுத்தவங்கள பற்றி டைம் வேஸ்ட் பண்ணி யோசிக்கிறதை விட்டுட்டு நம்ம ஃபேமிலியை பற்றி யோசித்து நம்ம எப்படி வளரணும், என்ன பண்ணணும் அடுத்தடுத்து அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு போயிட்டே இருங்க. லைஃப் நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு தண்ணி குடிங்க. இது எதுக்காக அந்த ஸ்டென்ட் வச்சது காமிச்சேன்னா, உங்களுக்கும் அந்த மாதிரி யாருக்கும் அந்த நிலமை வரக்கூடாது. ஏன்னா டியூப்லாம் வச்சு அதில் யூரின் போகிறது ரொம்ப கஷ்டப்பட்டேன், நொந்துட்டேன். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.